அதுலேயும் அவருக்கு இப்படி ஒரு சைக்கிள் கிடைச்சதுன்னு நினைச்சு மிகவும் பெருமைப்படுகிறேன்.
இன்னும் நிறைய பேர் படிக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
இலவசமாக ஆங்கிலம், கணனி, நடனம் போன்ற
சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. எல்லா பிள்ளைகளும் வந்துட்டு
பிள்ளைகளுக்கும் நல்ல ஊக்கமா இருக்கு.
தீவகத்தில் மட்டும் எடுக்காம வேலணை, புங்குடுதீவு, எழுவதீவு, அனலைதீவு, ஊராத்திரண்டு எல்லாம்
ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்.
இளைய சமுதாயத்தை பற்றி என்னென்று எங்களோட இளைய சமுதாயம் இப்போ செல்லுது, அதை வச்சு நாங்கள் அப்படி மாற்றி எங்களோட அபிவிருத்தி பாதையை நடத்தலாமா?
டான்ஸை தவிர இங்கே இங்கிலீஷ், சிங்களம் நடக்கிறது.
எக்ஸாம் நடந்து முதலாம் இடம்.
அவர் தானாகவே முன் வந்து நான் எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுக்க வேணும்.
அதனை செயலாக்கி இருக்கின்றது இந்த ரட்னம் ஃபவுண்டேஷன்.
எவ்வளவு காலமா பழகுறீங்க?
அது எழுதினா நம்ம மெடல் வாங்க வந்தேன். ரைஸ்
டான்ஸ் கிளாஸுக்கு வரவா, நடன கிளாஸுக்கு.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ நினைக்கமெண்டா யாழ்ப்பாணத்தில் வேலணையில் புளியங்குடலில் இங்கே பார்த்தீங்கன்னா ரத்னம் ஃபவுண்டேஷன் பேரில் ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து இங்கே உள்ள மாணவர்களுக்கு இலவசமாக ஆங்கிலம், கணனி, நடனம் போன்ற பயிற்சிகளை வழங்கிட்டு வரணும். பார்த்தீங்கன்னா இந்த ரத்னம் ஃபவுண்டேஷனுடைய மூன்றாவது ஆண்டு வருடாந்த பரிசளிப்பு விழா இங்கே நடக்க இருக்கு. இது சம்பந்தமான காட்சிகள் தான் இந்த வீடியோ பார்க்க போறீங்க. வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
இந்த ரத்னம் ஃபவுண்டேஷன் வந்து உங்களுக்கு எப்படி உதவியா இருக்கு?
எங்களுக்கு எல்லா டியூஷன்களுக்கும் கூட வசதி இல்லை. சில சில பாடங்கள் இங்கே வர்றபடியாக நல்ல முழுமையான ஆர்வத்தோட இதன் மற்ற டூருக்கும் கூட்டின்னு போகணும். நாங்கள் எங்களுக்கு போகிறதுக்கு வசதி இல்லை. வசதி கொண்ட பிள்ளைகளை கூட்டின்னு போகிறதால பிள்ளைகள் எல்லாம் இது இன்னும் ஒரு டூருக்கு கூட்டின்னு போகணும்னு சொல்லிட்டு இருக்கோம். பிள்ளைகள் சந்தோஷமா வடிவாய் போய் எல்லாம் பார்க்கணும்.
என்ன படிக்கிறவா இங்க?
இங்கே இங்கிலீஷ் படிக்கிறோம்.
சரி, நல்லா உதவியா இருக்கும் இந்த இலவசம் பண்றபடியா?
இலவசம் பிள்ளைகளுக்கும் நல்ல ஊக்கமாக இருக்குது.
சரி சரி.
வேறு இடங்களை சுற்றி பார்க்குதுகள், இல்லாட்டி நாங்கள் அங்கே போகிறதுக்கான வசதி வாய்ப்பு ஒன்றும் பெறா.
ஓகே, நன்றி அம்மா. பார்த்தீங்கன்னா சிறப்பு விருந்தினர்கள் மாலை போட்டு வரவேற்கணும்.
அந்த கிராம அவர்களை மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஃபவுண்டேஷன் இயக்குனர் நவரத்னம் சந்திரகுமார் அவர்களை மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து பேச்சு நடுவர்கள் ஒருவரை மங்கள விளக்கேற்ற அழைத்து நிற்கின்றோம். திருமதி J Pushpalatha teacher living in Germany அவர்களை மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து ரத்னம் ஃபவுண்டேஷன் அவர்களை மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து பெற்றோர்கள் சார்பில் ஒருவரை மங்கள விளக்கேற்றுமாறு அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
நத்தார் படை ஞானன் பசு வெறிந்தனை கவிழ்வாய்.
தங்கிட்ட பேர் என்ன?
மதுநிலா.
உங்களோட?
காவியா.
ரைட், நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே டான்ஸ் பழகினீங்களா?
ஓ.
இன்றைக்கு என்ன டான்ஸ் ஆட போறீங்க?
ஒயிலாட்டம்.
எவ்வளோ காலமாக பழகுறீங்க? 2 மாதம். ஓகே, இன்றைக்கு வந்து இந்த பிள்ளை வந்து இங்கே டான்ஸ் ஆட போயிடும்.
வரவேற்பு நடனம் ரத்னம் ஃபவுண்டேஷன் மாணவர்கள் தனுசாயினி, அபிரா, தரணிகா ஆகியோரால் வரவேற்பு நடனம் இடம்பெறும்.
ஒரு
<laughs>
நெறிப்படுத்திய ஆசிரியர்கள் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து நடைபெற உள்ள நிகழ்வு வரவேற்புரையினை நிகழ்த்துவதற்காக செல்வி சி சிவானுஜா, நடன ஆசிரியர், ரத்னம் பவுண்டேஷன்.
இவ்வுலகிற்கும் உங்களுக்கும் அறிமுகப்படுத்திய என் தாய் தந்தையரை வணங்கிக் கொண்டு எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் அருள் எல்லோருக்கும் துணை இருக்கட்டும். அன்னை தமிழுக்கு மகுடம் சூட்டி பலவு தமிழால் சொக்க வைத்து தரணி போற்றும் தன்னகரிகா மைந்தனாய் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இவை அனைத்தும் ஓரிடத்தே வீடு கொண்ட கம்பீர நடையாய் நாம் வியந்து சில பேர் பயந்து, கம்பீர நடையாய் நாம் வியந்து சில பேர் பயந்து இவ்விழாவிற்கு நல்லதொரு தலைமையேற்றும் தலைவர் அவர்களை வருக வருகவென வரவேற்கின்றோம். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகளாகிய நாங்கள் உறங்க மாட்டோம் என உற்சாகத்தோடும் புன் சிரிப்போடும் வருகை தந்திருக்கும் நடுவர்களை வருக வருகவென வரவேற்கின்றோம்.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
அம்மாவோட பேர்?
முதல் நிகழ்வாக விருதுகள் வரவேற்றல்.
நீங்க எங்கேருந்து வாரீங்க?
வேலணை துறையூர்ல இருந்து
நான் உங்களோட பிள்ளைல இருந்து இங்க படிக்கணுமா?
டான்ஸ் கிளாஸுக்கு வரவா, நடன கிளாஸுக்கு. அதான் இப்போ வந்து வரவேற்பு நிகழ்ச்சியில் இடம்பெற்றிருக்கு.
ஆ ரைட்டு. என்ன மாதிரி கிளாஸ் எல்லாம் என்ன மாதிரி கட்டணங்களா இலவசமாவா?
இலவசமான.
இலவசமாக கிடையாது உங்களுக்கு. ஓகே அம்மா, சரி அம்மா.
சத்தியப்பிரமாண ஆணையாளர் வேலன் அவர்களை அரங்கிற்கு வருமாறு அன்போடு அழைத்திருக்கின்றோம். தொடர்ந்து கௌரவ விருந்தினராக வருகின்றிருக்கும் கௌரவிப்பை வழங்கிய தலைமை நவரத்னம் சந்திரகுமார், இயக்குனர் ரத்னம் பவுண்டேஷன் புளியங்குடல் கனடா அவர்களுக்கு எமது அகிலம்.
உண்மையிலேயே இந்த தீவு பகுதியை பொறுத்தவரையில் கல்விக்காக, கல்வி வளர்ச்சிக்காக பல்வேறுபட்ட நிலைகளிலும் பலரும் உதவி செய்ய வேண்டும். எவ்வாறாவது இந்த தீவகத்தினை
கல்வி செழிப்புள்ள கல்வியாளர்கள் பலர் தவழ்கின்ற இடமாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் பலருக்கு இருந்தாலும் கூட அதனை செயலாக்கி இருக்கின்றது இந்த ரட்னம் பவுண்டேஷன் என்றுதான் கூற வேண்டும். உண்மையிலேயே நான் அறிந்த வகையில் இந்த ரட்னம் பவுண்டேஷன் நீண்ட காலங்களுக்கு பிறகு நான் அறிந்த மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சிக்காக, அதுவும் பிரதேசம் சார்ந்து அல்லாது இந்த வேலணை வாழ் மாணவர்கள் அனைவரும் கல்வியில் மேம்பட வேண்டும் என்ற நன்னோக்கோடு அவர்கள் செயல்பட்டு வருகின்ற விடயம் மிகவும் பாராட்டத்தக்கதும் விரும்பத்தக்கதுமாகும். அது மட்டுமல்லாது தொடர்ச்சியாக அவர்களுடைய இந்த கல்வி செயற்பாடுகள் மட்டுமல்லாது சமூகம் சார்ந்த செயற்பாடுகளிலும் அவர்கள் ஈடுபட்டு வருவதாகவும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். தொடர்ந்து இந்த ரட்னம் பவுண்டேஷனுடைய செயற்பாடுகள் இதைவிட நன்றாக பல்வேறு சேவைகளை வழங்கி எதிர்காலத்தில் இந்த தீவகத்திலே இருக்கின்ற நன்னோக்கு நிறுவனங்களில் மிக உயர்வான ஒரு நன்னோக்கு நிறுவனம் மிளர வேண்டும் என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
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 தமிழ் பேர் என்ன?
ஆரோன்.
இன்றைக்கு இங்கே என்ன தான் வந்துருக்கீங்க?
ரைஸ்
நீங்கள் போட்டியில் பங்கு பெற்றீங்களா? என்ன போட்டியில்?
வெஜ்.
பேச்சு போட்டியில் வாங்க. உங்களுக்கு அப்போ முடிவு சரியா இதுதான் சொல்ல போயினா. Right right. என்ன மாதிரி எத்தனை மணி பேர் நினைக்கிறீங்க? எது கிடைச்சாலும் பேச கிடைக்கும் என்ன? சரியா. தமிழ் பேர்?
மோகிதன்.
என்ன ஸ்கூலில், எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
ஜாவல் கிழக்கு மத்தியாலயம்.
ரைட். நீங்களும் இங்கே பேச்சு போட்டியில் பங்கு பெற்றீங்களா?
இங்கே எக்ஸாம் செஞ்சவே அதில் அதை எழுதினா அப்போ மெடல் வாங்க வந்தேன் நான் பரிசு.
ஆ ஆ சரி சரி. ஓகே தம்பி, வாழ்த்துக்கள் எல்லாம் கிடைக்கிறதுக்கு.
அதை அச்சிட்டு அதனை திருப்பி கொடுத்து அந்த பேருதவியை செய்துள்ளார். ஆகவே அவருக்கு கிராமத்தின் சார்பாக நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
நீங்கள் எவ்வளோ காலமாக இங்கே டான்ஸ் பழகுறீங்க? எவ்வளோ காலமாக டான்ஸ்?
3 மாதம்.
நீங்கள் 3 மாதம். ரைட். நீங்கள் எல்லாருமே 3 மாதம் தான். ரைட். எப்படி இருக்கு உங்களுக்கு? வித்தியாசமாக இருக்கா? ஓகே. நீங்கள் இங்கே பல இடத்துக்கு உங்களுக்கு கட்டணங்கள் என்ன மாதிரி?
ஃப்ரீ.
இலவசமாக தான் படிப்பிக்கிறது. உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கா? எல்லாரும் டான்ஸ்னா விருப்பமா? சரி, ஓகே.
கௌரவிப்பு வழங்கிய தலைமை நவரத்னம் சந்திரகுமார்.
இந்த நிகழ்வின் மூலமாக இந்த பிள்ளைகளோட நல நோக்க இதை சரியான பாதையில் இருக்கிற இந்த நிகழ்வு இந்த விடயத்தில் நான் உங்களுக்கு நன்றி சொல்வதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே உங்களுக்கு தெரியும், காலங்காலமாக ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு அமைப்புகள் ஊடாக பல்வேறு வகையான உதவி திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கூடுதலாக நான் நினைக்கிறேன், கோயில்கள் தான் கூடுதலாக அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றன என்று ஒரு திட்டமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்வின் ஊடாக முன்னேற்றம் அடைந்து வருகின்ற பிள்ளைகளின் வளர்ச்சி உண்மையிலே அந்த துறை தொடர்பில் நான் அதை விஷயங்கள் ஒட்டு வாங்கியுள்ள உங்களுக்கு தெரியும், அகரம் என்று சொல்லி ஒரு நிறுவனம் இந்தியாவில் நிறைய கூலி அந்த அதுக்குள்ள அதுக்குள்ள 125 என்ஜினியர்ஸையும் நூற்றுக்கணக்கான டாக்டர்ஸையும் வெளிப்படுத்திருக்கிறார். உங்களுக்கு தெரியாது, கணித அறியான தெரிகிறவோ உருவாக்காங்க. எத்தனை தெரியும் வாழ்க்கை கற்றுக் கொடுக்கின்ற அப்படி ஒரு செயற்பாடாக இருக்கிற அதற்கு இணையாக நமது சொந்த பணத்தை போட்டு தாங்கள் கஷ்டப்பட்டு போட்டு காசை போட்டு அந்த பொதுவான சேவைகளில் ஈடுபடுறோம் என்று சொல்லி கொடுக்குற நிலப்பாடு வந்து ஒரு பொழுதுலையும் நாம் எதிர்பார்க்கிறோம். ரத்னம் ஃபவுண்டேஷன் கிடைக்கிறது பிரதேச மக்கள் செய்ய நல்ல துணையாக இருக்கலாம், பலனாக இருக்கலாம், கடவுளுடைய ஆசீர்வாதமாக இருக்கலாம்.
இரண்டாம் இடம் ரேனா, யாழ் புனித மரியாள் பெண்கள் பாடசாலை ஊர்காவல்.
பார்த்தீங்கன்னா கணித வினாவிடப்படல முதலாம் இடம் பெற்ற மாணவனுக்கான பரிசு இப்போ கொடுக்கப்பட்டிருக்கு.
இரண்டாம் இடம் விசாலு ரேனா.
சான்றிதழோட சிறிய பரிசு பொருட்களும் வந்து வழங்கப்படுது. இரண்டாம் இடம் பெற்ற மாணவி.
5 புலமை பரீட்சை போட்டி பரீட்சையில் பரிசுகள் பெற்ற மாணவர்கள் விவரம். யாழ் அல்லைப்பிட்டி பராசக்தி வித்யாலயம் எஸ் 122.
வணக்கம் தம்பி. தம்பி பேர் என்ன?
வணக்கம். அவிஷ்ணுயன்.
தம்பி கிட்ட என்னத்துக்கு பேச கிடைச்சிருக்கு?
இது என்ன ரத்ன ஃபவுண்டேஷனால எக்ஸாம் நடந்து முதலாம் இடம்.
யாழ் வேலணை பெண்கள் அணியார் வித்யாலயம் கே அபிநயன் முதலாம் இடம், பி சுகுணா இரண்டாம் இடம், பி
சரி, பாப் கேடயம் கிடைச்சிருக்கேண்ணே. பாருங்க, தம்பிக்கு ஒரு கேடயம் கிடைச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப்பில் வந்து 122 புள்ளிகளை பெற்றதுக்காண்டி. தம்பி இந்த ஸ்கூல் அல்லைப்பிட்டி மகாவித்தியாலயம் என்ன?
அல்லிப்படி பராசக்தி வித்தியாலயம்.
சுகோதரன் மூன்றாம் இடம்.
ரைட், சரி காட்டுங்க. ஒரு சான்றிதழ், ஒரு கேடயம், அதோடைய வந்து ஒரு பரிசு ஒன்று கிடைச்சிருக்கு. ஓகே தம்பி, வாழ்த்துக்களா. ஓகே
நன்றி.
புலமை பரீட்சை போட்டி பரீட்சையில் சித்தி பெற்றமைக்கான பரிசுகள் வழங்கும் நிகழ்வு. ஏ ஆரோன் முதலாம் இடம், ஏ விலோஜன் மூன்றாம் இடம். தொடர்ந்து யாழ் நாரதனை ரோமன் கத்தோலிக்க பாடசாலை சுதர்சனா முதலாவது, we Kiruthika இரண்டாம் இடம்,
மாளவிகா.
ரைட், பிள்ளைக்கு என்னத்துக்கு பேச கிடைச்சிருக்கு?
ரெண்டாம்.
ரெண்டாம் இடம். அதான் பிள்ளை பரிசுல ரெண்டாம் இடம் என்னங்க? பிள்ளை பரிசுல ரெண்டாம் இடம். அதுக்கு வந்து இப்படி ஒரு கேடயம் ஒன்றும்.
ஆர் துவாரகி முதலாம் இடம், எஸ் பிரேமிகா இரண்டாம் இடம், பி கவினா மூன்றாம் இடம்.
வணக்கம் தங்கச்சி,
ஒருபோதும் விட்டுக்
வணக்கம்.
பிள்ளையோட பேர் என்ன?
கொடுக்க கூடாது கல்வி வாழ்க்கையை.
சுதர்சனா.
தங்கச்சி கிட்ட என்னதுக்கான இந்த பரிசு கிடைச்சிருக்கு?
எந்த பிரச்சனை வந்தாலும் கல்வியில தங்களுடைய முன்னேற்றத்தை வளர்த்து கொண்டே போக வேண்டும்.
ரட்னம் ஃபவுண்டேஷன் எக்ஸாம் எழுதினது.
அதில் வந்து நீங்கள் எத்தனை இடம் எடுத்தீங்க?
அதற்கு வந்து இவ்வாறான
முதலாம் இடம்.
ரைட். அதுக்கு அண்ணன் பிள்ளைக்கு இந்த பிள்ளை பரிசிலும் ஒரு கேடு அமௌண்ட்டும் ஒரு சான்றிதழும் ஒரு பரிசு பரிசு கிடைச்சிருக்கு.
பவுண்டேஷன் இந்த புளியங்கூடல்ல 2-3 நிறுவனங்கள் இருக்கு. அந்த வகையில
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
ரத்ன ஃபவுண்டேஷன் வந்து
நான்
ரைட். இப்போ நீங்கள் காலேஜ் படிக்கிறீங்க அந்த முறை
வித்தியாசமான அணுகுமுறையை கையாளுறத பார்த்திருக்கு.
ஓ.
என்னன்னு சொன்னா
பாஸ் பண்ணீங்களா?
ஓ.
பல்வேறு இடங்களை சேர்ந்த மாணவர்கள் வந்து இன்றைய நாளில் இரண்டு பேர் இரண்டாம் இடங்களை பெற்றுள்ளனர்.
கட்டாயம் கிடைக்கும் என்ன? ஓகேம்மா, வாழ்த்துக்கள்.
இரண்டாம் தர்மிகா, லட்சிகா, தர்மிகா. மூன்றாம் இடம் கயல் ஒளி. மூன்றாம் இடம் தொடர்ந்து பேச்சு போட்டி வேப்பிலை. முதலாம் இடம் சாமிகள்.
ரத்னம் பவுண்டேஷன் நடத்தப்பட்ட பேச்சு போட்டியில முதலாம் இடம் பெற்ற தம்பி நிற்கிறார். வணக்கம் தம்பி, தம்பியின் பேர் என்ன?
வணக்கம் சாவணிஜன், கைட்ஸில்
எங்கே இருக்கிறீங்க? ஓகே, இப்போ நீங்கள் வந்து முதலாம் இடம் பெற்று தூச்சக வேண்டிய உங்களுக்கு பரிசா கிடைச்சுண்ணே, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
சந்தோஷமா இருக்கு.
எந்த ஸ்கூல் நீங்கள்?
ஆண்டனிஸ் காலேஜ்.
வேறு இடங்கள்ல உங்களுக்கு பேச்சு போட்டியில் பரிசு கிடைக்கிறதா?
ஓ, மாகாணத்தில் எடுத்திருக்கிறேன், தேசியம் எடுத்திருக்கிறேன்.
ரைட், சரி சரி.
ஆனால் நான் வந்து பேச்சுக்கு ஒரு நாளுமே ப்ரிப்பேர் பண்ணி போனதில்லை. பேச்சுக்குன்னு சொல்லி முதல் நாள் இருந்து ப்ரிப்பேர் பண்ணி இப்போ இது சொல்லணும் அப்படின்னு நான் போனதில்லை. நான் இயல்பாக எனக்கு கிடைக்கிற ஃப்ரீ டைமில் இப்போ எனக்கு விசர் அடிச்சதுண்டா கிரிக்கெட் விளையாட போவேன். போயிட்டு வந்து ஒரு கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் இருந்து புக்ஸுகள் வாசிப்பேன். எல்லாரும் எழுதின கருத்துகள், நூல்கள் அது இதை வாசிப்பேன். அப்போ நான் வந்து இயல்பாகவே எனக்கு என்ன தோணுதோ அந்த நேரத்தில், இப்போ எனக்கு ஒரு கெடிங்க உடனே காரணம் பண்ணால் அந்த நேரத்தில் என்ன தோணுதோ அதைத்தான் சொல்லுவேன். அப்படித்தான் நெஞ்ச வரைக்கும் தங்கச்சி இருந்து பேச்சு கேட்டு என்ன கேட்டு எழுதி கொண்டிருந்தா நான் ஒன்றும் தயார்படுத்த இல்லை. வந்து தென்னொன்று சொல்கிற இதுகளை பார்த்தேன் விஷயங்களை. அப்போ நான் வந்து யோசிச்சேன் எங்களோட இளைய சமுதாயத்தை பற்றி என்னென்று எங்களோட இளைய சமுதாயம் இப்போ செல்லுது, அதை வச்சு நாங்கள் அப்படி மாற்றி எங்களோட அபிவிருத்தி பாதையை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். அப்போ நான் அப்படி யோசித்தபடியாக எனக்கு கூட நான் அந்த படித்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் வந்தது. அப்போ நான் சொல்கிற விஷயம் என்னென்னா ஒன்று தான், ஒரு 10 நிமிஷமோ 5 நிமிஷமோ டெய்லி வந்து ஒரு புக்குன்ற ஒரு 5 பக்கம் எவ்வளவோ நேரம் நாங்கள் ஃப்ரீ டைமாக சும்மா செலவழிக்கிறோம், ஃபோனில் செலவழிக்கிறோம். நிறைய அறிஞர்கள் இருந்த கருத்து இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது, எங்களோட சமுதாயத்தை பற்றி விளங்கிக் கொள்ளலாம். அப்படி ஒரு 5 நிமிஷம் நாங்கள் வாசிச்சோம்னாலே அது வந்து எங்களுக்கு எந்த இடத்துலையும் என்ன ஒரு பேச்சு சொல்ல சொல்கிறதோ இல்லை என்ன விஷயமாவும் இருக்கட்டும், எங்களால் ஒரு விஷயத்தை வந்து உடனே விளங்கி கொள்ளக்கூடிய தன்மை இயல்பாக வந்துடும் எங்களுக்குள்ள.
இப்போ நாங்கள் வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருக்கிறதால எந்த நேரமும் ஃபோன் பார்க்கலாம். நானும் பார்க்கறேன் தான் ஃபோன்.
கூடுதலாக இப்போ சோசியல் மீடியாவில் முழுறபடியாக வாசிப்பு பழக்கம் குறைஞ்சி போயிட்டு.
ஓ, நான் சோசியல் மீடியாவும் பார்க்கறேன். ஆனால் சோசியல் மீடியாலையும் வந்து நான் இந்த பட்டிமன்றங்கள் நடக்கும் தானே, அந்த மாதிரியான விஷயங்கள் கூட பார்ப்பேன் இருந்து ஏதாவது நடந்தா. மற்றபடி நானும் மெட்டாக்கள் மாதிரி பாட்டுகள் கேட்பேன், எல்லாம் செய்வேன். ஆனால் எனக்கு இந்த ஒரு பழக்கம் மட்டும் இருக்கு.
ரைட்டு.
குறிப்பிட்ட ஒரு 10 நிமிஷமோ 5 நிமிஷமோ இருந்து ஒரு புத்தகம், இந்த புத்தகத்தின் 5 பக்கம் வாசிப்பேன் ஒரு நாளைக்கு. அது என்ன டெய்லி ஒரு ஹேபிட். மற்றது ஸ்கூலுக்கு போனேன்னா ஸ்கூலில் நியூஸ் பேப்பர் வச்சுருப்பாங்க டெய்லி. அப்போ ஒருக்கா அதுவும் இன்டர்வல் டைம் வேண்டி பார்த்து அந்த நியூஸ் பேப்பரில் என்னென்ன விஷயங்கள் புதுசாக நடந்திருக்கு அந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சு கொள்வேன். வெறுமனே புத்தகத்தை மட்டும் படித்து எல்லாருமே பெரிய ஆட்களாக வரலாம். ஆனால் நாங்கள் வந்து நூலுகள், எங்களை நம்ம நாட்டில் நடக்கிற விஷயம் என்ன எல்லாத்தையும் தெரிஞ்சால் தான் வந்து எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு விஷயம் நாங்கள் செய்யணும், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சா, ஒரு அரசியல் தலைவராகவோ என்னவோ வர்றதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நாங்கள் அதை வச்சு நாட்டையும் முன்னேற்றலாம், எங்களையும் நாங்கள் வளர்த்துக்கொள்ளலாம்.
பார்த்தீங்கன்னா உங்களோட பிள்ளைகள் ரெண்டு பேருமே போட்டியில் பங்கு பெற்றிருக்கணும். எப்படி உங்களுக்கு?
ரெண்டு பேரும் போட்டியில பங்கு பெற்றது சந்தோஷம். என்றாலும் அதுல நான் முதலே சொன்னேன், மகனுக்கு தான் கிடைக்கும். ஏனென்றால் ரெண்டு பேரும் மேல் பிரிவென்றபடியா அவருக்கு தான் கிடைக்கும். அதுலேயும் அவருக்கு இப்படி ஒரு சைக்கிள் கிடைச்சதுன்னு நினைச்சு மிகவும் பெருமைப்படுகிறேன்.
சரி, ஓகேம்மா.
வாழ்த்துக்கள்.
கீழ்பிரிவு பேச்சு போட்டிகளில் பங்கு பெற்றிய மாணவர்களுக்கான பரிசு வழங்கல். ருக்ஸனா, ஜதுசா, தர்மிகா, ஆரோன். தொடர்ந்து கீழ்பிரிவில் முதலாம் இடத்தை பெற்ற லதானி அவர்களுக்கான ரத்னம் பவுண்டேஷனின் ஞாபக சின்னமும் அத்தோடு துணி வழங்க நிகழ்வும் இடம்பெறும்.
தொடர்ந்து
வணக்கம் தங்காச்சி, இப்போ பேர் என்ன?
வணக்கம். ராணா துவாரக்.
பார்த்தீங்கன்னா நீங்க புலமை பரிசுல முதலாம் இடம் கிடைச்சதுக்கு உங்களுக்கு சைக்கிள் அடிச்சிருக்கு, எப்படி இருக்கு
ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்.
ஸ்கூல்?
வேலனை சைவ பிரகாச வித்யாலயம்.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா முதலாம் இடம் பெற்றமைக்காண்டி புலமை பரிசு பரீட்சையிலே முதலாம் இடம் பெற்றமைக்காண்டி வந்து சைக்கிள் அடிச்சிருக்கு.
ரத்னம் பவுண்டேஷனின் உதவியாளர்களாக கடமையாற்றிக் கொண்டிருக்கும் தொடர்ந்து ரத்னம் பவுண்டேஷனை
தொகுப்பாளராக கலந்து கொண்ட வேலணை மத்திய கல்லூரி ஆசிரியர் ஜஸ்டின் அவர்களுக்கான கௌரவிப்பும் இப்போது இடம்பெறும். அந்த வகையில் எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்த பிரதம விருந்தினர், சிறப்பு விருந்தினர், கௌரவ விருந்தினர் மற்றும் அனைவருக்கும் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதில் பார்த்தீங்கன்னா ரத்னம் ஃபவுண்டேஷன் நிர்வாகி நிற்கிறா. வணக்கம் தங்காச்சி, என்ன மாதிரி இந்த முறை நிறைய பேருக்கு பரிசல் கொடுத்துருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
வணக்கம் அண்ணா, சொல்லுங்க. ஓ, நாங்க இந்த வருஷம் நாங்க ப்ரைஸிங் செய்யறது மூன்றாவது வருஷம். எங்களுடைய மூன்றாவது வருஷம் ஆனிவர்சரியோட பரிசளிப்பு விழாவும் பிள்ளைகளுடைய கலை நிகழ்வுகளும் நாங்கள் இந்த முறை செஞ்சிருக்கிறோம். இது நாங்கள் நினைச்சு பார்க்காத அளவுக்கு கொஞ்சம் பிரம்மாண்டமாக இந்த முறை செஞ்சிருக்கிறோம்னு நான் நினைக்கிறேன். நான் 2 வருடங்கள் கொஞ்சம் நார்மலாக செஞ்சிருக்கோம். இந்த வருஷம் நாங்கள் தீவகத்தில் இருக்கிற மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சிக்காகவும் தீவகத்தில் இருக்கிற மாணவர்கள் தீவகத்தில் மட்டும் எடுக்காம வேலணை, புங்குடுதீவு, எழுவதீவு, அனலைதீவு, ஊராத்திரண்டு எல்லா பிரதேசத்தையும் மட்டும் நாங்கள் முதல் வேலணைக்கு மட்டும்தான் செஞ்சு நாங்கள் போன வருஷம். இந்த வருஷம் நாங்கள் எழுவதீவுல செய்யணும், அல்லப்பட்டியில செய்யணும், மங்குப்பானண்டு ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் நாங்கள் செய்யணும்னு சொல்லி இந்த வருஷம் எல்லா ஸ்கூலையும் கவுண்ட் பண்ணி 23 பாடசாலைகளை நாங்கள் செலக்ட் பண்ணி இன்றைய நாளிலும் பேச்சு போட்டி நடந்திருக்குது. பேச்சு போட்டிலேருந்து 23 மாணவர்கள் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கான பரிசுகளும் இன்றைய தினமே வழங்கப்பட்டது. அதுக்கு இன்றைய நாளில் எல்லா போட்டிகளிலும் முதலிடம் பெற்ற மாணவர்களுக்கான பரிசுகளை எங்களுடைய விக்னேஸ்வரன் அவர்கள் தன்னுடைய தந்தையனுடைய ஒரு வருட நினைவை முன்னிட்டு அவர் தானாகவே முன் வந்து நான் எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுக்க வேணும் என்று சொல்லி எல்லாமே செய்துட்டு இருக்கிறாரு.
சரி, பார்த்தீங்கன்னா நிறைய புலமை பரிசு பெற்ற மாணவர்களுக்கும் பரிசு, அதாவது கேடயங்கள், சான்றிதழ் வழங்கப்பட்டது.
ஓ, நாங்க இந்த முறையில கொஞ்சம்
அது மாதிரி 4 பேருக்கு வந்து தூச்சி கொண்டு வழங்கப்பட்டன.
4 பேருக்கு நாங்க சைக்கிள்களை பிரசன்ட் பண்ணிருக்கோம். அது தானே நாங்க கேட்கவே இல்லை, அவராவே முன் வந்து எல்லாத்தையும் செய்யணும்னு சொல்லி எல்லாமே செய்திருக்கிறாரு.
சரி, ஓகே, நன்றி.
Okay, thank you.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
உங்களோட ரத்னம் ஃபவுண்டேஷனோட மூன்றாவது ஆண்டு தொடர்ந்து நிறைய உதவி செய்துட்டு வரீங்க.
ஆமாம்,
எப்படி இருக்கு, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. எல்லா பிள்ளைகளும் வந்துட்டு பங்கு பெற்று எல்லாம் நல்லா சந்தோஷமா இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா வேலை மட்டும் இல்லாமல் சுற்றி உள்ள நிறைய இடங்களுக்கு உதவி செய்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். திருப்பதி ஃபுல்லாக வருகணும், பிள்ளைகள் வருகணும், எல்லாம் பங்கு பெற்றணும். இன்னும் இன்னும் புங்குடி பக்கம் அங்கால இன்னும் கொஞ்சம் சேர்க்க வேண்டியிருக்கு. அடுத்த வருஷம் அதுவும் வந்துடும்.
அது மாதிரி பாடங்களும் கொஞ்சம் விசிறப்படுத்துங்க. அதாவது கரணி, ஆங்கிலம், இப்போ நடனம், இப்போ பேச்சு போட்டிக்குமான பயிற்சி.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே, உங்களோட பணி சிறக்க வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
Okay okay.
Okay.
ரத்னம் ஃபவுண்டேஷனோட நடன ஆசிரியர் இருக்கோம். வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி இப்போ எப்படி நிறைய பேர் படிக்கணும் இங்கே?
ஓ, பிள்ளைகள் நிறைய பேர் படிக்கணும்.
இப்போ எவ்வளோ பேர் படிக்கணும் இங்கே
இன்னும் இங்க ஒரு 30 பேருக்கிட்ட படிக்கணும், படிக்கிறாங்க.
நடனம் படிக்கிறார்கள்?
இன்னும் நிறைய பேர் படிக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். நிறைய ப்ரோக்ராம் செய்யணும். இந்த ரத்னம் ஃபவுண்டேஷன் இயக்குனருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன்.
இப்போ நடனத்தை தவிர வேறு என்ன பாடம் நடக்குறீங்க?
டான்ஸை தவிர இங்கே இங்கிலீஷ், சிங்களம் நடக்கிறது, ஐசிடி நடக்குது.
ரைட். இப்போ உங்களோட பயின்ற மாணவிகள் வேறுங்க நடன போட்டியில் பங்கு பற்றி?
ஓ, வேற இப்ப நாங்க மாகாணம் போக போறோம். அரசு நடன விழாவால வேலணை மத்திய கல்லூரியில ஆடினோம், இந்த நல்லூரில் ஆடினாங்க. ஒரு கோயில்களையும் ப்ரோக்ராம் வந்தா இங்க வந்து கேட்கிறவேல் ப்ரோக்ராம் நாங்க போய் எல்லா ஸ்டேஜ்லயுமே ஆடுறாங்க.
ரைட் ரைட். இப்போ வந்து எத்தனை வருஷமா நடனம் பயின்று இருக்கீங்கன்னா?
நான் வந்து ஒரு வருஷமா தான், போன வருஷம் வந்து நான் இந்த வருஷம் தான் வந்திருக்கிறேன். நிறைய காலம் படிக்கணும்.
ரைட்டு.